கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாம் கவனமா பாத்துங்கப்பா. நூல் தீர போற இடத்துல ரெடியா இருந்துக்குங்க. ரெண்டு இடத்துல நடுப்புற புடிச்சுங்க. திவார் புடிச்சுங்க, திவார் நடுப்புற. இந்த பக்கம் வா, இங்க லெஃப்ட்ல வா திவார், இந்த பக்கம் வந்துரு. இங்க வா, அப்படிங்க அப்படியே பிடிச்சிக்கங்க. போட்டியாளர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியாளர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹரிசு கைத்தை பிடிங்க, ஹரிசு கைத்தை பிடிக்கணும். இன்னும் அந்த பக்கம் நவுந்து பிடிக்கலாம்.
ஜெயிச்சிட்டாங்கன்னா சொல்லுங்கடா, தயவு செய்து நிறுத்திடுறோம், கையை வலிக்குது.
குழந்தைங்கெல்லாம் வெளில வந்துருங்க. மித்திரன் வெளில வாங்க, ஜீவிகா வெளில வாங்க, வெளில வந்துருங்க. ரொம்ப கடுமையா இருக்கும், கை குடையும், பாத்துங்க. யாரு பொறுமையா போறீங்களோ அவங்க ஜெயிச்சிடலாம்.
அந்த நீங்க கையில வச்சுக்கிறத கிட்டக்க விட்டீங்கன்னா சீக்கிரம் போய்.
இந்த போட்டி நடத்துவோர் கவனமா இருங்க, இறுதி கட்டத்துக்கு வரப்போகுது.
வரேன் இருமா.
போட்டி நடத்துவோர் கவனத்திற்கு. விஷால் பிரசன்னா ஐயப்பா எல்லாம் கவனமா பாத்துங்க. ஆமா ஆமா. அவார்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் பா. ஒண்ணு இதோ இங்க ஒண்ணு, ரெண்டு, ரெண்டு, மூணா. போட்டி முடிவுற்றது. போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி.